கடைசி நாள் ஃபாத்திமா அலி அல்லாஹு தாளா வீட்டு வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள் கடுமையான காய்ச்சல் பாத்திமா அலி அல்லாஹு கடும் காய்ச்சல் அளிக்கிறது

கடமைகளில் நீ குறை செய்துவிட்டாய் என்று என்னால் தாங்க முடியுமா முடியாதே என்று நேரத்திலும் கூட அத்தனை பணிகளையும் சரியாக செய்து அன்னைமாத்த பொழுது அழியும் கரம் அல்லாது அவர்களை பார்த்து சொல்லுகிறார்கள் அன்பு கணவனை பார்த்து சொல்லுகிறார்கள் நான் இறந்து விட்டால் என்னுடைய இறப்பு செய்தியை நீங்கள் யாருக்கும் சொல்லாதீர்கள் தெரியுமா அப்படி சொல்லுகிற பொழுது எல்லோரும் ஆர்வம் கொண்டு சொர்க்கத்து தலைவி பாத்திமாவை பார்க்க வர வேண்டும் என்று வந்து ஆண்களின் பார்வை என் மீது பட்டுவிட்டால் நான் நரகத்திற்கு மாறிவிடுவேன் பிறகு என்னை அடக்குவது கூட இரவிலே செல்லுங்கள் எல்லோரும் நடக்கிற நடக்கிறல்ல சென்று நீங்கள் என்று சொல்லுகிறார்கள் தெரியுமா அன்பு கணவரே நான் இரவிலே சென்றால் நான் விடுவேன் அல்லவா நான் முழுமையாக மறைக்கப்பட்டு விடுவேன் யாருக்கும் தெரியாமல் நீங்கள் யாரையும் அழைக்க வேண்டாம் நீங்களும் பிள்ளைகளும் சேர்ந்து என்னை அடக்கினால் போதும் என்று அடக்க அடங்கி போனார்கள் துக்கம் தாழ முடியாமல் அழிரலியல்லாக சொன்ன நியதிப்படியே ஒரு சொர்க்கத்து தலைவியை அடக்குவதற்காக மூன்று பேர்கள் இருக்கிறார்கள் நான்காவது கட்டையை பிடிப்பதற்கு ஆள் இல்லை அலி மூன்று பேர்களும் தூக்கிச் செல்லுகிற பொழுது சொர்க்கேரி சொல்லப்பட்ட அபூதர் வருகிறார்கள் வந்து பார்க்கிறார்கள்

அங்கிருந்து சப்தம் வருகிறது ஆன லஸ்து அலா தீ நசபின் வடஹப் நாற்பது பூமியிலே பெருமையோடு அடைகிறேன் நம்மின் நிலை எப்படி இருக்கும் வண்ணாய்க்கு